ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Pongal தொகுப்பின் இலவச வேட்டி சேலை திட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார் அமைச்சர் கமிஷன் காந்தி. சென்ற ஆண்டு பருத்தி நூலை குறைவாகவும் அதில் பாதி விலையாக கிடைக்கும் பாலியஸ்டர் நூலை அதிகமாகவும் வாங்கி வேட்டி தயாரித்திருந்தனர். மக்களை ஏமாற்றிய இந்த செயலை தமிழக பாஜ சார்பாக ஆய்வு செய்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதை வெளிப்படுத்தினோம். ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை அதிகாரிகள் என்னை சந்தித்து விளக்கங்களை கேட்டனர். ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட வேட்டி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்குநரகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இன்று வரை இந்த புகார் தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன்? இந்த ஆண்டும் இதே ஊழலை செய்திருக்கிறார்கள். தமிழக அரசு கைத்தறித்துறையின் இயக்குநரான IAS அதிகாரி சண்முக சுந்தரம் சுமார் 20 லட்சம் வேட்டிகளை அந்தந்த கூட்டுறவு சங்கங்களுக்கே திருப்பி அனுப்பியுள்ளார். நிர்ணயிக்கப்பட்ட தரத்திலான வேட்டிகளை அனுப்பவும் உத்தரவிட்டுள்ளார். அமைச்சர் காந்தி தான் செய்யும் ஊழலுக்கு IAS அதிகாரி தடையாக இருக்கிறார் என்பது தெரிந்ததும் அடுத்த 2 நாட்களில் அவரை பணிமாற்றம் செய்துள்ளார். கைத்தறி துறையில் நடக்கும் மெகா ஊழலை கடந்த ஆண்டே கண்டுபிடித்து கூறியும் அதே துறையில் அமைச்சராக நீடிக்கிறார் என்றால் ஊழலின் பங்கு முதல்வருக்கும் செல்கிறது என்பதுதானே பொருள். ஊழல் நடப்பதை வெளிக்கொண்டு வந்த அரசு அதிகாரியை பணிமாற்றம் செய்திருப்பது அதைத்தானே உறுதிப்படுத்துகிறது. இப்படி ஒரு ஆட்சி நடத்த அசிங்கமாக இல்லையா? 2026இல் தேஜா கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது சிறைக்கு செல்லவிருக்கும் திமுகவின் ஊழல் அமைச்சர்களில் காந்தியே முதல் நபராக இருப்பார் என்றும் Annamalai அறிக்கை வெளியிட்டுள்ளார்.